சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நமது விசுவாச இலவச பயிற்சி மையம், திருவாரூர் மாவட்டம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நோபல் பரிசு 2020 shortcut மெத்தடில் பார்க்க போகிறோம். நோபல் பரிசு யாருடைய பெயரில் வழங்கப்படுகிறது, பரிசு தொகை எவ்வளவு, அமைதிக்கான நோபல் பரிசை எந்த நாடு வழங்குகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. மொத்தம் எத்தனை துறைகளுக்கு நோபல் பரிசு வழங்கப்படுகிறது, அதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ 2020 நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு பார்த்திங்கன்னா உலக உணவு அமைப்பிற்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னா, எல்லாருக்கும் உணவு கிடச்சிருச்சுன்னா கண்டிப்பாக எப்படி இருப்பாங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. உணவு அமைதி அதான் shortcut. இந்த உலக உணவு அமைப்பு பார்த்திங்கன்னா 19 டிசம்பர் 1961 தொடங்கப்பட்டிருக்காங்க. தற்போதைய தலைவர் யாருன்னா டேவிட் பீஸ்லி அவர்கள் இருக்காங்க. அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னா அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவர். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், பொருளாதாரம். பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு எதற்காக கொடுக்கப்பட்டிருக்குன்னா, ஏல முறைகளில் ஏலம் விடுறதுல புதிய அணுகுமுறைகளை கொண்டு வந்ததால் Paul R Milgrom, Robert B Wilson ஆகிய இரண்டு அமெரிக்கர்களுக்கு பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. இது எப்படி நம்ம shortcut இல் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ராபர்ட்டு அமெரிக்காவில் பாலை வந்து ஏலமிடுறாப்புல. ஸோ ராபர்ட் அமெரிக்கா பால் ஏலம் எதற்காக வந்து ப்ரைஸ் கொடுத்தாங்க, எந்த நாடு, யார் யாருங்கிறது எல்லாமே இந்த சென்டென்ஸில் வந்துட்டு. ஸோ ராபர்ட் வந்து அமெரிக்காவில் பாலை ஏலமிடுறாப்புல. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இயற்பியல். இயற்பியல் பாருங்கள், கருந்துளை உருவாக்கம், நட்சத்திர மண்டலத்தில் அதிசய பொருட்களை கண்டுபிடிச்சதற்காக Roger Penrose, Reinhard Genzel, Andrew Ghez அவங்களுக்கு நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நட்சத்திர மண்டலத்தில் உள்ள கருந்துளையில் வழியாக ரெயின் பேஞ்சதால் ஆண்ட்ரியா தலையில் இருந்த ரோஸு நனைஞ்சு போயிட்டு, நட்சத்திர மண்டலத்தில் உள்ள கருந்துளை வழியாக ரெயின் பேஞ்சதால் ஆண்ட்ரியா தலையில் உள்ள ரோஸு நனைஞ்சிட்டு. ஓகேவா? கருந்துளை, நட்சத்திர மண்டலம், ஆண்ட்ரியா, ரெயின், ரோஜர், ரோஸ் எல்லாமே இருக்காங்க. நட்சத்திர மண்டலத்தில் உள்ள கருந்துளை வழியாக மழை பெஞ்சதால் அது ரெயின் இருந்திருக்காங்க. Reinhard Genzel, Andrea Ghez, Andrea தலையில் உள்ள ரோஸு நனைஞ்சிட்டு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இலக்கியம். இலக்கியத்திற்கான நோபல் பரிசு அமெரிக்காவை சேர்ந்த பெண் கவிஞர் லூயிஸ் குளூக் அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கவிதை எழுதுகிறவங்க கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருப்பாங்க எல்லாருமே. ஸோ லூயிஸ் குளுக், லூயிஸ்க்கு ஏதோ ஆயிட்டு அதனால் கவிதை, லூஸ் வந்து கவிதை எழுதுகிறாங்க அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெண் கவிஞர் லூயிஸ், அமெரிக்கா. வேதியியல் பாருங்கள், இமானுவல் ஜெனிஃபர் அப்படிங்கிறவளுக்கு மரபணு மாற்றத்தின் மூலம், மரபணு தொழில்நுட்பத்தின் மூலம் புதிய கண்டுபிடி கொண்டு வந்ததுக்காக இவங்களுக்கு நோபல் பரிசு கிடச்சிச்சு. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இமானுவேலுக்கு ஜெனிஃபர் மேலே சந்தேகம் வந்துட்டு, ஸோ அதனால் மரபணு டெஸ்ட்டு பண்ணுறாரு. எதை வச்சுன்னா CRISPR-Cas9 அப்படிங்கிற ஒரு இதை வச்சு மரபணு சோதனை பண்ணுறாப்புல. இமானுவேலுக்கு ஜெனிஃபர் மேலே சந்தேகம் வந்துடுச்சு, ஸோ மரபணு சோதனை செய்கிறாப்புல. வேதியியலுக்கான நோபல் பரிசு. ஸோ இதுலேருந்து ஒரு கேள்விகள் பொறுத்துக்க மாதிரியோ இல்லை எந்த நாடு இல்லை எதற்காக நோபல் பரிசு வழங்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது வாய்ப்பு இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நம்முடைய விசுவாச இலவச பயிற்சி மையம் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.